போலீசார் நிப்பாட்டி வந்து எங்களோட பேக்ல இருந்து எங்களோட பர்ஸ்ல இருந்து சகலதுமே வந்து செக் பண்ணிட்டோம். அதோட
இப்பொழுது கடற்படை மரைன் படையணியினர் அணிவகுத்து செல்கின்றார்கள்.
இதுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று நடந்து
என்ன வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவருக்கு ஃபோன் பண்ண அவருக்கு ஃபோன் பண்ண எனக்கு அந்த கூப்பிட்ட விதம் போல
இந்த இடத்துல நிற்கிற விருப்பம் இல்லாமல் இருக்கு. இப்படி ஒரு கசப்பான சம்பவம் நடந்தா பிறகு அண்ணா சந்துரு அண்ணாவை தூக்கிட்டாங்க.
நான் உங்கள்கிட்ட வந்து ஜாயின் ஆகிறதுக்கு நான் உங்கள்கிட்ட வரைக்கும் என்ன ரெண்டு பேர் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி உன்னோட வந்த ஃப்ரெண்டை கூப்பிடுன்னு சொன்னேன். யாரு நான் நீங்கள் அடிக்க நான் ஆன்சர் பண்ணிக்கிறதுக்கே ஃபோனை வாங்கிட்டாங்க. பஸ் பின்னாலோட நானும் ஓடினேன்.
கைது செய்ய போயிருந்தேன்.
கைது செய்ய இது நடந்ததை நாங்கள் அப்படியே சொல்லியிருக்கிறோம். இது கதைக்கப்பட வேண்டிய விஷயம்.
பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து காட்டுறக்காண்டி தான் அந்த இடத்துல வந்த கவலைக்குரிய ஒரு கசப்பான சம்பவமா இந்த நாள்ல, அது சுதந்திர நாள்ல இப்படி நடந்திருக்குன்றது வந்து எனக்கு உண்மையிலேயே கசப்பா இருக்கு. கொழும்பு வீதியில பாருங்க எப்படி வெறிச்சோடி போய் இருக்குண்டு. நேற்றுலாம் வரைக்கும் அவ்வளோ க்ரௌடா இருக்கும். இன்றைக்கு வந்து லீவ் என்றபடியா, அரசாங்க விடுமுறை என்றபடியா வந்து பெருசா இந்த வீதியில் க்ரௌட் இல்லை. அப்படி இல்லாட்டி வந்து இதெல்லாம் சரியான ஒரு க்ரௌடா இருக்கும், போகவே இல்லாமல் இருக்கும். இப்போ போகக்கூடிய மாதிரி இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். நேற்று நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து கொழும்புக்கு வந்து ஆட்டோவில் வந்து நாங்கள், அது எங்களோட டூர் ஸ்டோக் ஆட்டோவில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆளோ ஆட்டோ பயணத்தில் வந்து படுத்த
வெறும் நானூற்றி பதினேழு கிலோமீட்டர் கிடக்கிறது.
அதுதான் வந்து படுத்துனாங்கல்லாம் அப்படி அடிச்சு போட்ட மாதிரி இன்றைக்கு விடிய எழும்ப கொஞ்சம் லேட் ஆகிட்டு நான் எழும்பிட்டேன்.
அதே சொல்ல வேணும்.
ஒரு ஏழரைக்கு வந்து எழும்பிட்டோம்.
எழுமிட்டேன்
சரி, கொழும்புக்கு வந்து எங்களோட வாகனத்தில் வந்துக்கிறோம். சரி, கொழும்புல என்னெல்லாம் பார்க்கலாம் வந்து விடியவே வந்து வெளிக்கிட்டு நாங்கள்லாம் வெளிக்கிட்டவே ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு என்னென்னா வந்து விடிய வரைக்கும் போலீஸார் நிப்பாட்டி வந்து எங்களோட பேக்லேருந்து எங்களோட பர்ஸ்லேருந்து சகலதுமே வந்து செக் பண்ணிட்டோம். அதோட அட்ரஸை பார்த்துட்டு யாழ்ப்பாணம் வந்தோடனே இன்னும் கூடுதலாக கொஞ்சம் செக் பண்ணிட்டோம்.
கொஞ்சம் கூடுதலா இல்லை கூடுதலா தான்
கூடுதலா. மற்றது இன்றைக்கு என்ன விஷயம் என்ன வந்து இன்றைக்கு வந்து இலங்கை சுதந்திரம் அடைந்த நாள் என்று வந்து சொல்லினோம். நாங்கள் இங்கே வந்த நேரம் வந்து இந்த நாள் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணினோம். அதோட வளமையா இருக்கிறத விட இந்த முறை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கு. என்ன
குறைவா இருக்கு. என்னன்னா வாகனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அவை இந்த கொடி அதெல்லாம் போட்டிருப்பினும், மற்ற கடைகள்ல எல்லாம் கட்டியிருப்பினும், அதெல்லாம் இப்ப குறைவா இருக்குது.
ம்
பெருசா இது இல்லை. மற்ற வாகனங்கள் நடமாட்டங்கள் கொஞ்சம் குறைவா இருந்தது வர்ற பகுதிகள் எல்லாத்துலயும்.
ம் ம் மற்றது அதுல ஒரு கப்பல் ஒன்று நிப்பாட்டி இருக்கு. நான் அந்த கப்பல்ல கொடிகள் பறக்குது என்ன?
ஓ, அந்த முன்னுக்கு படக்கு இருந்தா சின்னனா பறக்குது.
ம் ம் ரைட். இன்றைக்கு வந்து அப்போ நாங்கள் விடியவே போ வலிக்கிட்டு தான் இன்றைக்கு வந்து போயா நாள் அதோட பப்ளிக் ஹாலிடேன்னு பப்ளிக் ஹாலிடேயும் சேர்த்து வருது.
ம்
அதனால பெருசாக சனநாட்டம் இல்லை வீதிகளில்.
இன்றைக்கு அப்படியே பார்த்துட்டு இப்போ வந்து அந்த சுதந்திர சது சதுக்கத்தில் வந்து அந்த சுதந்திர தின நிகழ்வு வந்து நடைபெறுதுன்னு சொன்னவ. சரி, நாங்கள் வந்திருக்கிறோம், போய் பார்த்துட்டு அப்படி உங்களுக்கு வந்து என்ன மாதிரி அவையில் வந்து அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடணும் என்றதை பார்ப்போம். என்ன நாங்கள் வந்து இருக்கிற நேரம் இருந்தபடியாக வந்து உங்களுக்கும் வந்து காட்டி கொண்டுறோம்.
பாப்பா போய்
ஏன்னா வந்து இவ்வளோ காலமும் எங்களோட வாழ்நாளில் அப்படி ஒரு நிகழ்வு பார்க்கல, நாங்கள் நாங்களும் பார்க்கல.
நான் பார்க்கல, நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்படி
இன்றைக்கு தான் கொழும்புல பார்க்குறோம். மற்றது யாழ்ப்பாணத்தில் இருக்க வந்து அந்த சுதந்திர தின நாளன்று வந்து கூடுதலாக எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் இடம்பெறும். இந்த முறை நாங்கள் இது என்ன மாதிரி இருக்குன்ற வந்து உங்களுக்கு காட்டிக் கொள்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து அங்கே என்ன இடம்பெறதை வந்து வந்து உங்களுக்கு அறிய தருவினோம். அந்த விடிய நடந்த சம்பவத்தை தான்டா மறக்கலாமே இருக்கு.
அது ஓடிக்கொண்டே இருக்கு மைண்டுக்கு.
இது பர்ஸ் எல்லாமே செக் பண்ணினோம். அதெல்லாம் செக் பண்ற கவலைக்கு ஆ உண்மையாவா?
இப்போ கேட்டு கூட வாங்கலையே நாங்கள் இப்படி தள்ளி இப்படி இப்படி எடுத்தது. எனக்கு அப்படித்தான் எனக்கு அப்படித்தான் எடுத்தது.
நீ சொல்லு, எனக்கு சொல்லி தான் நான் கேட்டிருப்பேன். இப்போ லைசன்ஸு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல பதிகிறதுக்குன்னு அனுப்பினோம். வெயில தான் முதல்ல செக் பண்ணினோம். அதாவது பின்னால் எல்லாம் தட்டி கிட்டி பார்க்காத வளமே அப்படி ஒருக்கா நடந்தது அந்த போது.
ஐசி கேட்கறது வேற, நாங்கள் எடுத்து கொடுக்கறது நான் அப்படி பறிச்சு அவங்களே திருப்பி எடுத்தாங்க அப்படி இப்படி.
ஆ சரி விடு, என்ன செய்யற, எப்படியான சம்பவங்கள் நடைபெறுது என்றதை வந்து உங்களுக்கு அறிய சொல்றேன்.
ஓகே,
அதோட இன்றைக்கு சுதந்திர நாள், இன்றைக்கு சுதந்திர தினம் என்றதை வந்து உங்களுக்கு அறிய தாரேன். ஆனா இந்த முறை ஒன்றையும் காணையில. அப்ப இங்க இருக்கிற நண்பர்களை விசாரிச்ச மட்டும் அவையில் சொன்ன விஷயம் வந்து இந்த சுதந்திர சதுக்கத்துலாம் நடைபெறும் மட்டும் அங்கதான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய ஆட்டோவை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இங்கால போய் கொண்டிருக்கிறோம் இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயருக்கு. சுதந்திர சதுக்கம் இங்கே தான் வந்து அந்த சுதந்திர தின நிகழ்வு நடைபெறுது. அதோட இப்போ அந்த தமிழில் அறிவிச்சு கொண்டிருக்கணும். அதுவும் வந்து எங்களால் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதால் தான் பப்ளிக் போகிறதுக்குரிய என்ட்ரன்ஸ் இருக்குது. இதால் தான் நாங்களும் போகணும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நிகழ்வு நடக்கிற இடத்த நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இங்கே வச்சு செக் பண்ணிட்டு தான் விடுவினோம். நாங்கள் கொண்டு வர பேக்குகள் எங்களை எல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளுக்குள்ளே அனுப்பி விடணும், பாதுகாப்பு கருதி. இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இங்கே தான் நிகழ்வுகள் நடக்குது. உள்ளே வர்றதுக்கு எல்லாமே செக் பண்ணிட்டோம். எங்களோட பேக்லேருந்து, கேமராலேருந்து, ஸ்டாண்ட்லேருந்து, பர்ஸ்லேருந்து சகலதுமே செக் பண்ணினவ. அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுக்காண்டி செக் பண்ணிட்டு தான் விட்டவ. இங்கே அணிவகுப்புகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு.
ශ්‍රී ලංකා නාවික හමුදාව සහ විශේෂ යාත්‍රා බලගණ ලෙස පිරිනමන අතර ජනාධිපති වර්ණදජ සමගින් ගමන් ගන්නා මෙම ආචාර පෙළපාලියට අණදෙන්නේ කමාන්ඩර් වජිර බණ්ඩාර. ප්‍රධාන සරල උපදේශක සමූහ ප්‍රධාන සුනිල් දාරි කැප වූ ජනාධිපති වර්ණයෙන් පිදුම් ලද නාවික හමුදා සියස් සේනාධිපති
இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரெல்லாம் வந்து விளக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன நடக்குன்றது நாங்களும் முதல் முறையாக தான் இந்த இடத்துல வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ශක්තියෙන් නිර්භීතව ජයග්‍රහණය කරා යාම තේමාවට ගත් ජනග්‍රහණය වශයෙන් ස්ථාපිත නාවික හමුදා මැරීන් බලකාංශය සඳහා இப்பொழுது கடற்படை மெரைன் படை அணியினர் அணிவகுத்து செல்கின்றார்கள்.
ஒவ்வொரு ஒரு அணிவகுப்பு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு.
සුසැටි සයුරක් යන තේමාවට ගත්.
உள்ளே போய் பார்த்து நாங்கள் கயன் எங்களோட வந்தவன். அப்போ நான் நினைச்சேன் கயன் சந்துரு அண்ணையோட காய்ச்சி கொண்டு வந்தவன். அப்போ அவைகளோட உள்ளே வந்துட்டான்னு பார்த்தா கயனை உள்ள விளையாடையாம். சரியா, அந்த வாசலில் அதில் மறைச்சி வச்சுக்கிறேன். என்ன விஷயம் போய் கேட்போம். அதுக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். சிலவளை வந்து சந்தேகத்தின் பேரில் வந்து மறைப்பினோம். இப்போ எங்களையே பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டு யூடியூபரான்னு கேட்டுட்டு விட்டுறாங்க. கயன்னு என்ன கட்ட விட்டு தெரியல, போய் பாவம் போகிறீங்க. இதால தான் வந்து நாங்கள் செக்கப் எல்லாம் முடிஞ்சு பாவம். இதெல்லாம் கயன் நிற்கிறோம். இதில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு சந்துரு அண்ணாட்ட. அப்போ கதைச்சு கொண்டிருக்கணும்.
என்னதுக்கு பிடிச்ச
வரைக்கும் தான் சந்துரு அண்ணா வந்தவர். வரைக்கும் வந்து அவர் கேமரா கொண்டு வந்தவர். அதோட மீடியா ஐசி எல்லாமே இருந்தது. அப்போ அவர் உள்ளே வந்த அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கணும், அவரை வந்து வீடியோ எடுக்கக்கூடாண்டு. அப்போ தான் அதில் வந்து என்ன சம்பவம் நடக்குதுன்றதை வந்து பார்ப்போம். நான் நினைக்கிறேன் நான் வந்து அவர் வீடியோ எடுக்க வேணாம் வெளியே போக சொல்லி சொல்லி நான் போல என்னென்னு வடிவா தெரியலை, கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும். மேலே வந்து ஒரு இடத்துக்கு போய் காணொலிகளை காட்சிப்படுத்துறது இவ்வளோ சிக்கலண்டு வேறுங்க. என்ன சம்பவம் நடந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இங்கால இவரை பார்த்தீங்கன்னா தயிர் எங்கே போகிறோம், தயிர் ஆ இதான் தயிர், தயிர் சட்டி.
அந்த ஜெர்சி எல்லாமே வந்து இங்கே காட்டாங்க, இவனுக்கு ஸ்பான்சர் ஆகிடும்.
இந்த நீங்கள் இந்த இந்த நிகழ்வு பார்க்குறோம் வந்த நீங்கள்
இந்த ஜெர்சி எல்லாமே நான் இப்போ கோலில் ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாவுக்கு மேட்ச் போயிட்டு இருக்கு, அதுக்கு போனதால் ஊற்றி ஆகிட்டு இன்னைக்கு டக்குன்னு சுதந்திர தினம் வந்துட்டு அதனால் இங்கே வந்தேன்.
ஆ டக்குன்னு வந்துடுன்னு.
நீ எப்போ பாரு மைக்கு போடாமலே என்னோட பேட்டி எடுக்கிற.
அப்போ இதில் என்ன நாங்கள் நிற்க வந்து ஒரு சோகமான நிகழ்வு உண்டு. சந்துரு நான் கூட்டி கொண்டு போனது இது ஒரு நான் அந்த நேரம் பார்க்கல. பிறகு ஏன்னா வந்து கயன் வந்து அண்ணாவோட காய்ச்சி கொண்டு வந்தவன்.
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்
அப்போ கயன் அவையிலோட நிற்பாங்கன்னு பார்த்துட்டு தான் நான் அடித்தேன்.
நான் பார்த்தேன் ரொம்ப இழு மோசமாக இழுத்துட்டு போனாங்க.
நான் பிறகுதான் கயன் சொன்னா அப்படி ஒரு பிரச்சனை வந்தேன்னு சொல்லி. கயன் என்ன நடந்தது?
அதில் நாங்கள் வரைக்கும் அண்ணாவோட உள்ளே வந்தேன். நான் வந்த பிறகு நாங்கள் இஞ்சால வந்த பிறகு நான் உங்களுக்கு பார்த்தேன்.
ஓ
நீங்கள் கால் பண்ணினீங்களா?
ஓ
கால் பண்ணிக்க அவர் என்ன வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவருக்கு ஃபோன் பண்ண அவருக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு சிங்களம் வரகுறதானே.
ஓ
அப்போ கேட்ட இடத்துல அவங்க சொன்னாங்க, இப்படி கேமரா ஒன்று உள்ள கொண்டு என்ன இதுன்னு சொல்லி.
ஆ
அப்போ நான் தேடி கொண்டு இருக்க அங்கேருந்து சந்திரண்ணாவை இழுத்துட்டு வந்தவங்க. இழுத்துட்டு வேற ஆட்கள் கூட்டிட்டு இவரும் வந்தவர்.
ஆ இழுத்து கொண்டு வந்தது, கூட்டி கொண்டு வரையில இழுத்து கொண்டு வந்தது.
அவர் அந்த கூப்பிட்ட விதம் போல அவ்வளோதான் பார்க்கக்கூடிய மாதிரி.
ம் சரி பாப்போம் என்ன என்ன விஷயம் என்று வெளியில் காய்ச்சி கொண்டிருக்கீங்கன்னா பார்ப்போம்.
அந்த அண்ணன் அங்க இங்க இருந்து
வந்து நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால் வெளிக்கிட போகிறோம். பாய், சந்திப்பா
நீ அங்க இருந்துடா, நான் ஒன்னா வேற ஸ்க்ரீன்லயா போடுவாங்க.
ப்ரோ, சந்திப்போம். என்ன இந்த இடத்துல நிற்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது.
என்னய்யா?
இப்படி ஒரு கசப்பான சம்பவம் நடந்தா பிறகு வெளிக்கிறோம், பிறகு சந்திப்போம். நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. நாங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியேறி வந்துட்டோம். இப்படி ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அதுக்குள்ள நிற்கவே வந்து மனம் வந்து சலசலப்பாக இருந்தது. அதனால் நாங்களும் வந்து நிற்காமல் வந்துட்டோம். இப்போ என்ன நடந்தது என்றதை வந்து ஃபுல்லாக இதில் ஒரு இடத்துல இருந்து வந்து விவரிக்க போகிறோம். ஏன்னாடா கட்டாயமே வந்து இந்த தெளிவுபடுத்துதல் வேணும். அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். என்ன சொல்கிறது, இப்போ எக்கச்சக்க பேர், இது ஒரு பொது நிகழ்வு. பொது நிகழ்வில் வந்து நிற்க வந்து எக்கச்சக்க பேர், ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து எல்லாருமே வந்து வீடியோஸ் தான் எடுத்து கொண்டு வந்தது. ஆனால் அவரை மட்டும் எடுக்கக்கூடாண்டு அதுவும் இப்படி இப்படி பிடிச்சி கொண்டு வெளியே கொண்டு விட்டதை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ அதை பற்றி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். கயன் பக்கத்திலேயே நின்றவன் கயன்கிட்ட கேட்டால் தான் தெரியும். எங்களுக்கே இந்த சம்பவம் தெரியாது இப்படி நடந்தது. அதுக்கு பிறகுதான் நாங்களே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு உற்சாகத்தோட தொடங்கின இன்றைய நாள் வந்து ஒரு சோகத்தோட வந்து அதே இடத்துல தொடங்கின அதே இடத்துல வந்து இன்றைக்கு இருக்கிறோம். என்ன சிக்கல் நடந்ததுன்னு வந்து பார்த்துருப்பீங்க. அதுன்ற விளக்கம் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா வந்து பக்கத்திலேயே நின்று நாங்கள் நின்று பார்க்க தான் அதுன்ற வேதனைகள் எல்லாமே தெரியுது. நாங்கள் இந்த வந்த நேரம் வந்து சுதந்திர நாள் வந்திருக்கு. சரி, ஒரு கவிதையில் வந்து என்ன செய்யணும், என்னெல்லாம் நடக்குதுன்றதை காட்டுறதுக்காண்டி தான் நாங்களே அந்த இடத்துக்கு போய் அங்கே வந்து சந்திர அண்ணா வந்திருந்தவர் வந்து எங்களை சந்திச்சுட்டு வந்து ஒரு சந்தோஷத்தில் காய்ச்சிட்டு முகம் மலர்ச்சியோட தான் சரி வீடியோ எடுப்போம், அதை மக்களுக்கு காட்டுவோம் அவரும் வந்து போயிருந்தவர். போனா பிறகுதான் இந்த ஒரு கசப்பான நிகழ்வு வந்து நடந்தது. இந்த நிகழ்வு நடக்க வந்து கயன் வந்து பக்கத்திலே தான் நின்றவன். நான் வந்து நானும் ஜெர்னும் வந்து போனாங்க.
போன பிறகு இவனது எங்கே கயன் கயன் தெரியல. அப்போ நான் நிஜம் வந்து சந்திரன் நாட்டை வந்து மீடியா ஐசி இருந்தது, அவருக்கு வந்து ஒரு சிறப்புரிமை வந்து வந்து கட்டாயம் இருக்கும். அதனால அவனுக்கு கயனும் சேர்ந்து அவரோட எங்களுக்கு முன்னமே போட்டு நீங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்லி கொண்டு வந்தாங்க. அவன் எடுக்கிறான்னு எங்கே எங்கேயாவது நல்ல இடத்துல நின்று கிளியராக எடுப்பான்னு எடுத்துட்டு வரட்டும் நான் சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஆஹா
அதுக்கு பிறகு சரி எதுக்கிட்ட நிற்கிறீங்கன்னு கேட்கறதுக்காண்டி தான் நான் அவனுக்கு கோல் எடுத்தேன். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டுட்டேன். ஆனால் எடுத்துக்கவே மாட்டேன். சரி ஒருக்கா எடுத்து பார்ப்போம் எடுக்கத்தான் எனக்கு இப்படி ஒரு சம்பவம் ஒன்று வந்தது. அண்ணா சந்துரு அண்ணாவை தூக்கிட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல, கேமரா ஏதோ பிரச்சனைன்றாங்க. வேறு அவன் அப்படி உடனே சொன்ன உடனே வந்து நான் நினைச்சேன் வந்து வேறு யார்ட்டையோ கேமரா வந்து அந்த அது வந்து பொது இடம் ஒரு நிகழ்வு நடக்க வந்து வேறு யார்ட்டையும் கேமராவில் எதுவும் பிரச்சனை இருக்கும், அந்த கேமரா வந்து சிக்கப்பட்டது, அதுக்கு சந்துரு அண்ணா வந்து தெரியாம பிடிச்சிட்டாங்கன்னு தான் சொன்ன விஷயம்.
ம் அப்படி உங்களுக்கு கன்வே ஆயிட்டு.
இவன் இவன் சொல்லிக்க நான் அப்படித்தான் அறிஞ்சு எனக்கு பக்கத்துல இருந்தவனே சொன்னான்.
ம்
சொல்லிக்க வந்து பிறகு என்ன நடந்ததுன்னா வந்து அதுக்கு பிறகுதான் நான் நினைச்சேன் வெளியில ஆக்கள் நிற்கிறோம், ஆக்களை வந்து உள்ளுக்குள்ளேயே விடையிலேன்னு பார்த்தேன் நான். ஆனா இவையில் வந்து உள்ளுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் அதுக்கு பிறகு எடுத்த பிறகு அவையில கஜன் சொன்னது, கஜன் சொன்ன பிறகுதான் எங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வந்தது.
பிடிச்சது.
இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு வந்து எனக்கு அதுக்கு பிறகு அந்த இடத்துல நிக்கிறதுக்கே வந்து எனக்கு ஒரு மனமே வரையிலே. வெளியேறினாலும் வந்து அந்த சம்பவம் என்ன சம்பவம்னு கட்டாயமே தெளிவுபடுத்தணும். என்ன என்ன கயன் என்ன நடந்தது?
ம் அங்கே நடந்த விஷயம் என்னென்னா, சந்திரவண்ணை நாங்கள் என்ட்ரன்ஸில் போய் சந்திரவண்ணா பார்க்குறோம். பார்த்துட்டு அவரை சந்திச்சு கதைச்சு போட்டு, அப்போ அவர் வந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்குரிய பகுதி, அதாவது ஜனாதிபதி மீடி மீடியா மற்ற எல்லா மீடியாக்களும் போகிற பகுதியிலேருந்து நாங்கள் அவரை சந்திக்க அவர் வெளியில் வந்தவர்.
ம் ம் ஆ ரைட்.
அப்போ வந்துட்டு எங்களோட பொதுமக்கள் பகுதி, அதாவது சாதாரணமாக எங்களை மாதிரி இண்டிபெண்ட் யூடியூபர்ஸ் இருக்கணும் தானே, எங்களோட Vlogs தான். அப்போ நாங்கள் Vlogs வடிவத்தில் எங்களை அங்கே நடந்த விஷயத்த காட்டுவோம்னு சொல்லி போய்க்க எங்களோட பகுதிகளால் சந்திரண்ணாவும் உள்ளே வந்தார்.
ஆ
அப்போ நீங்கள் இப்படி கணக்கு செக்ஷன் இருக்கு, நீங்கள் உள்ளே போயிட்டீங்க.
ம்
அப்போ சந்திரண்ணா வந்துட்டு மீடியா ஐசி அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே மீடியாக்காரர் வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளாம் போக வேணும், கேமரா பார்த்துட்டு என்னென்னு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
இப்போ மீடியானா பகு அந்த பகுதிக்குள்ளாம் போகணும்னு சொல்லி சொல்லி எந்த பகுதி அவர் வந்து முதல் வந்த பகுதி நாங்கள் ஆரம்பத்தில் போய்க்க.
ம்
அப்போ அவர் சொல்கிறார், இல்லை அது வந்துட்டு ஜனாதிபதி மீடியா மட்டும்தான் அதுக்குள்ளால போகலாம் அண்டு அங்கே சொன்னவேன்றதை இங்கே சொல்லிக்க, இல்லை நீங்கள் திருப்ப அதுக்கால போங்கன்னு நானும் சந்திரண்ணாவும் நீங்கள் அப்போ உள்ளே போட்டீங்கன்னா நீங்கள் உள்ளே போய்க்கினா அப்படி நீங்கள் போங்கன்னு காட்டினா நீங்கள் அதை கவனிக்கல.
ம் ம் நான் பார்க்கிறேன். நான் நினைச்சேன் நீ முன்னுக்கே போயிட்டான்னா நினைச்சேன்.
ஆ இல்லை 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 நாங்கள் உள்ளுக்கு போய்
நான் உடனே திரும்பி பார்த்தேன். நான் திரும்பி பார்க்க லைன்ல காணல. அப்புறம் முன்னுக்கே போயிட்டேன் தான் நினைச்சேன் நான்.
ஆ அப்போ நாங்கள் திருப்ப அந்த ஜனாதிபதி மீடியா போகிற பகுதிக்குள்ளே போய்க்க அவ திருப்ப சொல்லிங்க, இல்லை இது ஜனாதிபதி மீடியா மட்டும்தான் போகலாம், நீங்கள் என்ன செய்யுங்க திருப்ப பொதுமக்கள் பகுதிக்குள்ளாலே போங்கன்னு சொல்லி. அப்போ போய்க்கல முதல் தடவை என்னென்னா சந்திரண்ணாட்ட அந்த கேமரா இருந்தது.
ம்
ரெண்டாவது தடவை மேனகாக்காட்ட அந்த கேமரா போனது. போன பிறகு மேனகாக்கா பெண்கள் பகுதிக்குள்ளால உள்ளே போயிட்டா அங்கேயும் செக்கிங் நடந்து தான் உள்ளே போனேன். கேமரா எல்லாம் பார்த்து தான் உள்ளே அனுப்பினாங்க.
கட்டாயமே அதான் செக்கிங் எல்லாமே நடந்தது. என்னன்னா வந்து எங்கட பேக்ல இருந்து எங்கட ஃபோன் ட்ரைபோட் வச்சிருந்தாங்க, மைக் வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் திறந்து பவர் பேங்க் இருந்தது.
எல்லாம் தரவை செக் பண்ணி
பவர் பேங்க் வந்து அது பவர் பேங்க் ஆண்டு அதை கலட்டையில்லாதானே இப்போ ஃபோனுக்கு சார்ஜ் எல்லாம் போட்டு பார்த்து தரவா பர்ஸ்லேருந்து சகலம் வந்து செக் பண்ணிட்டு தான் அனுப்பினவ.
பட் இன்னொரு விஷயம், நான் இந்த மைக்கே இதில் எப்படி நாங்கள் மேக்னெட்டால் கொழி வச்சிருப்போம் தானே, டச் பண்ணி பார்த்துட்டு மேக்னெட் எல்லாத்தையுமே எடுத்து வைங்கன்னு அப்போ அவ்வளோதுக்கு தரவா செக் பண்ணவ.
ஆ ஆ
மற்றது இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சா பிறகுமே அவ மீனகா அக்காவை செக் பண்ணவ அந்த செக்யூரிட்டி பர்சன் வந்துட்டு தான் செக் பண்ணி தான் அனுப்பினவான்னு ஒப்புக்கொண்டவ அந்த இடத்துல.
ஆ அவ ஒப்பு கொண்டு வா.
ம்
ஆனா இருந்தாலும் வந்து அவையில அந்த இடத்துல விடையில ஆர்கியூ பண்ணி கொண்டு இருந்தவ.
விடையில. ஓ அப்போ கேமரா எல்லாம் தாண்டி உள்ளே கொண்டு போன பிறகு நாங்கள் இப்போ சந்திரனோட உள்ளே போகிறேன், அதாவது அங்கே போயிட்டு திருப்ப வந்தேன். அப்போ நீங்கள் முதலே உள்ளே போயிட்டீங்க.
ஓனா
அப்போ நான் உள்ள வரைக்குள்ள சந்திரண்ணா அப்போ உங்களை போயிட்டேன், நான் உங்கள்கிட்ட வந்து ஜாயின் ஆகிறதுக்கு நான் உங்கள்கிட்ட வரைக்கும் என்ன ரெண்டு பேர் வந்து பிடிச்சிட்டாங்க.
ம்
பிடிச்சி உன்னோட வந்த ஃப்ரெண்டை கூப்பிடுன்னு சொன்னேன். யாரு? நான் நீங்களா இல்லை அவராண்ட இல்லை, எனக்கு டவுட் வேறு.
ஆ
அப்போ இல்லை இல்லை அந்த மீடியா எனக்கு அரைகுறைய ரெண்டு பேர் ம் பிடிச்சதுன்னா பிறகு நான் சந்திரண்ணாக்கு ரெண்டு தடவை கால் பண்ணினான்.
உன்னை எத்தனை பேர் வந்து பிடிச்சாங்க? ரெண்டு பேர் வந்து பிடிச்சிட்டாங்க.
கால் பண்ணீங்க அவர் ஆன்சர் பண்ணல, அது ரிங் ஆனது ஆன்சர் பண்ணல. மூன்றாவது தடவை நீங்கள் எனக்கு அடிச்ச நீங்களோ அடிக்க நான் ஆன்சர் பண்ணிக்கிறதுக்கே ஃபோனை வாங்கிட்டாங்க.
ஆ ஆ அவர் என்னாச்சு?
ஆ அவர் என்னாச்சு ஃபோனை வாங்கிட்டாங்க.
ஆ வேண்டி அவையில் நான் என்ன கேட்குறேன்னு பார்த்தவையோ?
அப்போ இடைக்க இல்லை இல்லை ஃபோனை அப்படி வாங்கி வச்சிருந்தவ வச்சிருந்த பிறகு வச்சிருந்த அந்த கணப்பொழுதுல அங்கால பார்த்தா இன்னொரு ஆள் வந்து சந்திரண்ணா அப்படி இழுத்து கொண்டு போயிடும்.
ஆ ஆ ஆ அப்போ அவையில் வந்து
அப்போ தான் எங்கட மற்ற சக யூடியூபர்ஸ் பின்னாலோட நானும் ஓடினேன். அப்படி ஓடிட்டா அப்போ தான் நான் உங்களுக்கு நீங்கள் அடுத்த தடவை அடிக்க தான் ஆனால் சந்திரண்ணாவை தூக்கிட்டாங்க வாங்கன்னு சொல்ல தான் நீங்கள் வந்த நீங்கள். அதுக்கு பிறகு
சந்துருவண்ணா வந்து இப்போ கைது செய்ய போயிட்டான்.
கைது செய்ய போன மாதிரி தான். ஏன்னாண்டா அவைய வந்துட்டு அந்த இழுத்துட்டு போனதுன்னா கையை இப்படி பிடிச்சி ஏதோ எல்லாரும் கேமரா வச்சிருக்கணும்.
ஆ ஆ
சாதாரணமாக வெளிநாட்டுக்காரரெல்லாம் கோப்ரோ வச்சிருக்கணும், பெரிய கேம்கோடரில் எடுக்கலாம். மற்றது இந்த கேமரா வந்து உள்ளே காட்டி செக் பண்ணிட்டு தான் கொண்டு வந்த கேமரா.
மற்றது கேமரா ஆண்டேக்க வந்து
அவையை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் வந்திருக்கலாம். என்னண்டா முதல் தடவை நாங்கள் போய்க்க மீடியா பர்சன் அதுக்குள்ள போகணும்னு சொல்லி அனுப்பிக்க சந்திரநாட்டே இருந்தது.
ஆ
ரெண்டாவது தடவை மீனகாக்கா உள்ள கொண்டு போயிட்டா தானே, அப்போ நீ எப்படி இந்த கேமரா என்ன தாண்டி கொண்டு போயிருப்பேன்ற கேள்வி மேபி வந்திருக்கலாம்.
ஆ ஆனால் அது கேமரா ஆண்டேக்கு வந்து அது கேமராண்டு சொல்லவே இல்லை. அது ஒரு சின்ன ஆக்ஷன் கேமராஸ். இப்போ வந்து ஃபோனுகள்லேயே வந்து நல்ல கேமராக்கள் வந்துட்டு அதையும் தாண்டி இப்போ ஃபோட்டோ ப்ரூஃப் மற்ற ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி ஆக்ஷன் கேமராஸ் வந்தது.
ம்
அது ஒரு சின்ன
மற்றது இந்த இடத்துல சொல்ல வேணும் என்னன்னா, இப்போ சில இடங்கள்ல மோலுகள் சரி மற்ற மற்ற விஷயங்கள் சரி நாங்களுமே அனுபவிச்சிருக்கிறோம். உள்ளே போய் ஃபோனில் வீடியோ எடுங்கன்னு சொல்லினோம். அப்படியே ஃபோனில் வீடியோ எடுக்க வீடியோ தான் வரப்போகுது. கேமரா சின்ன டிஜே ஆக்ஷன் கேமராலேயும் அதான் வரப்போகுது. பெரிய டிஎஸ்எல்ஆரில் வச்சு எடுத்தாலும் வீடியோ தான் வரப்போகுது.
ம்
ஆனால் ஏன் அப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பார்க்குற ஆட்கள் ஏதாவது ரீசன் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது.
மற்றது வந்து என்னென்னு சொல்றது, இலங்கை வந்து முழுக்க முழுக்க வந்து வெளிநாட்டவர் டூரிஸ்ட்டை டூரிசத்தை நம்பி தான் இருக்கு என்று சொல்லலாம்.
ம்
டூரிசத்தால் வந்து கணக்கு வருமானம் பெறுறது. ஆனால் வந்து அந்த நாட்டில் வந்து ஒரு அந்த வீடியோக்கள் எடுக்கிறது வந்து ஒரு சகஜமாக இல்லாட்டி இப்போ டூரிஸ்ட் கூடுதலாக இங்கே வர்றதே வந்து அவன் நினைவுகளை சேவ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ஆனால் வந்து அவையில ட்ரீட் பண்ணுற விதம் வேறு, வந்து எங்களை ட்ரீட் பண்ணுற வந்து விதம் வேறு.
ம் உங்களை ட்ரீட் பண்ணுற விதம் வேறு.
ஏன்னா வந்து அங்கே வந்து கணக்கு வெளிநாட்டவர்கள் வந்து விலக்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டு இருந்தது, அவைகள்ட்ட கேமரா இருந்தது. அவையில மாதிரி தானே நாங்களும் வந்து நாங்களும் எங்கட இதை காட்ட விரும்புவோம். அவையில் வந்து
நான் இந்த இடத்துல ஒரு வெளிநாட்டால பார்க்குறேன்னா பேக் குழுவி பேக்கில் கோப்ரோ ரெக்கார்ட்லேயே இருக்கு.
ஃபுல் டைம் இதில் கோப்ரோ, கையில் ஒரு கேமரா.
அதான் அதான்
அப்போ யோசிச்சு பாருங்க, அவரை பார்க்கவே தெரியுது. ஆனால் அவங்களே சுதந்திரமா வர்றாங்க. இப்போ இன்னொரு ஆள் வந்து எங்களோட நாட்டில் சுதந்திரமா வைக்க சுதந்திர தினத்துல எங்களை எங்களோட நாட்டில் விடையலை.
அதான் ம் அதான்
அது சுதந்திர தினம் நடக்கிற முக்கியமான இடத்துல.
கட்டாயம் கட்டாயம். என்னன்னா வந்து இப்போ அவையல் செய்ய விரும்புறது தானே நாங்களும் அவையின் குவாலிட்டிக்கு வந்து ஈக்குவலாக நாங்களும் கொடுக்க விரும்புகிறோம்.
ம்
ஏன் அவையல் மட்டும் பாவிக்கலாமே, நாங்கள் பாவிக்கக்கூடாது அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? ஏன்னா அது எங்களுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்படுகின்றன. ஏன்னா நாங்கள் எடுக்கல, ஒரு தனி மனிதட்ட உரிமை பொது இடத்துல பொது நிகழ்வுல ஒரு புகைப்படம் காணொலி எடுக்கிறது வந்து தனி மனிதட்ட உரிமை.
அது
அந்த உரிமையை வந்து இந்த சுதந்திர நாள்ல மீறப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் மற்றது நடந்த ப விஷயங்கள் எல்லாமே பொதுமக்களோட பகுதி. அந்த பொதுமக்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இருந்திருப்பினர்.
ம் ஆ
அவ்வளோ பேரும் ஃபோனில் வீடியோ எடுத்தவங்க, எல்லாரும் எடுத்தவங்க. சரியா? இப்போ எல்லார்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, ஸ்மார்ட் ஃபோனில் வீடியோ எடுக்கிறோம்.
ம்
வெளிநாட்டாக்கள் கேமராவில் எடுக்கிறோம்.
ம்
மற்றது எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் கனவேர் அதே கேமரா கனவேர் உணர்ந்துருந்தது.
அதான்
சந்திரோன்னா எந்த கேமராவுக்கு வேறு பிரச்சனை பண்ணிச்சுனுமோ அதே கேமரா வேறு வேறு யூடியூபர்ஸும் உள்ள வச்சிருந்தது.
ம்
அவைக்கு நடக்காத ஒரு விஷயம் அவைக்கு நடந்திருக்கு. ஸோ இது நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதான் அதான்.
வேறு என்ன காரணம் இருக்குமோ எங்களுக்கு தெரியல. ஆனால் இது நடந்ததை நாங்கள் அப்படியே சொல்லியிருக்கிறோம். இது கதைக்கப்பட வேண்டிய விஷயமும் கூட.
மற்றது வந்து நான் சொல்றது வந்து எந்த கருத்துப்படி வந்து அவர் கேமரா கொண்டு போனது வந்து எந்த வித சிக்கலும் இல்லை. ஏன்னா வந்து அவர்கிட்ட கேமரா மாதிரியே கணக்கு பேர் வந்து அங்கே வந்து கேமராக்கள் வச்சிருந்தவர். மற்றது வந்து அவர் வந்து ஏதோ ஒரு அவர் ரிப்போர்ட் செய்கிறவர் தானே, நியூஸில் வந்து சொல்கிறது தானே, உண்மையாக சொல்கிறது தானே. அப்போ ஏதாவது அவையில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ யாராவது ஒரு ஆள் அங்கே இருந்து வந்து இவர் தான் இவர் எடுக்க வேண்டாம் என்று ஏதாவது சொல்லினமோ என்ற வந்து என்னுடைய வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது.
நோட் பண்ணியிருக்கலாம். ஒப்பீனியனாக இருக்குது, உங்களோட கருத்து இப்படி இருந்திருக்கலாம்.
ம்
அது நூறு வீதம் உண்மையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ம்
எங்களோட கருத்தை அப்படியே சொல்கிறோம்.
இப்போ இதே சம்பவங்கள் வந்து இப்போ எங்களுக்கு சாதாரண மனிதன் எங்களுக்கு வந்து எங்களோட தொலைபேசியை பறிச்சா வந்து இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் என்ன நடக்கும்னு தெரிய தெரியப்படுத்த இயலாது, இன்னும் ஒரு ஆளுக்கு தெரியப்படுத்த இயலாது.
ஸோ எங்களுக்கே தெரியாது, படுத்தே இல்லாது. இப்போ என்ன தூக்கினா நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஃபோன் பறிச்சிட்டு பண்ணா ஒரு விஷயமும் இல்லை.
ம்
இப்போ இன்னொரு இப்போ சந்திரண்ணா மாதிரி ஒரு ஆளுக்கு நடக்கல, அதில் இருந்தாக்கள் எல்லாம் கூடி அவையே ஆகிய பண்ணி சண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தது.
ம்
எங்களுக்கு நடக்கல, எங்களை மாதிரி சின்ன மீடியாஸோ சின்ன யூடியூபர்ஸுக்கு நடக்க அது விஷயம் மழுங்கடிக்கப்படலாம். இது அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்களும் கதைக்கிறோம்.
ம்
நானும் கதைச்சிருக்கேன், அண்ணா கதைச்சிருக்கேன். அதில் நடந்த யூடியூபர்ஸ் வேறு ஆக்களும் கதைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
உண்மையிலேயே வந்து என்னன்னு சொல்றது, கட்டாயமே இதை பார்க்க வேணும். இது இதுக்கான உயர் அதிகாரிகள் யாராவது இந்த இடத்துல இது பற்றி விவரிக்கணுமெண்டா வந்து கட்டாயமே வந்து இதுக்கான விளக்கங்களை வந்து கொடுத்தே ஆகணும். இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு என்ன ஏன்னா நாங்களும் வந்து சரி இந்த முறை ஒருக்கா காட்டுவோம், எல்லாருக்கும் வந்து காட்டுவோம் என்ன நடக்குன்னு காட்டுறக்காண்டி போனாங்க.
ம்
நாங்கள் வரைக்க சரி ஒரு ஃபன்னான இதோட தான் தொடங்கினது. எங்களுக்கு வந்து ஈடுபாடு இல்லாட்டியும் வந்து என்ன நடக்குதுன்றதை வந்து மக்களுக்கு காட்டணுன்றக்காண்டி அந்த இடத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு கட்டாயமே இதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும். உரியாக்கள் வந்து இதுக்காண்டி இது செய்யணும். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு
இது வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து நான் பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கேன், அண்ணா பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கார். இது சம்மந்தமாக சந்திர அண்ணா அவர்கிட்ட சேனலில் போடுவார், அவர்கிட்ட பார்வையில் அவருக்கு என்ன நடந்தன்றது சொல்லுவார். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது இதுக்கு முதல் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன அவருக்கு சம்பவம் நடந்தது, அவரை என்னென்னு பிடிச்சு கொண்டு போனோண்டு பிடிச்சு கொண்டு போய்க்க டீசெண்டாக பிடிச்சு கொண்டு போய்க்க தான் காணொலி.
கேமரா அண்ணா அது அது சின்ன விஷயம். அதான் கேமராவுக்கு பிடிச்சிட்டீங்க வாங்க அங்கே ஒரு இதை என்ன வேணுமன்றது சாதாரணமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சாதாரணமாக எல்லாருக்கும் நடத்த வேண்டிய விஷயம்.
ம் ம்
அது யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் பகுதிக்கு வந்தால் பொதுமக்கள் தான்.
ம்
ஜேர்னலிஸ்ட்டுக்கு போய்க்கல அவருக்கு வேறு மாதிரி நடந்துட்டு அது வேறு விஷயம். பொதுமக்கள் பகுதிக்கு இப்படி நடந்துட்டு அவரை இழுத்துட்டு போன விதம் தான் எல்லாருக்குமே பயங்கர ஷோக். அதில் ரெண்டு எல்லா யூடியூபர்ஸ் எல்லாருமே டக்குன்னு வந்துட்டாங்க.
ம்
அது உண்மையாக சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஏன்டா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு யூடியூபர்ஸ் ஒரு விஷயம் நடக்கல பொதுவாக யூடியூபர்ஸ் வராங்க, அது உண்மையாக வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். வேறு வேறு நாடுகள்ல இல்லாதது இங்கே இருக்கிறது ஒரு உண்மையிலேயே நல்ல விஷயம்னு தான் நான் நம்புறேன்.
என்னத்துக்காக அவர் வந்த வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுண்டு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து காட்டுறக்காண்டி தான் அந்த இடத்துல வந்தவர். அப்படி அவர் வரைக்கும் வந்து அவரை வந்து மதிக்கணும், அவருக்கான முன்னுரிமையை கொடுக்கணும். ஆனா இப்படி நடந்த சம்பவம் வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு கசப்பான சம்பவமா இந்த நாள்ல, அது சுதந்திர நாள்ல இப்படி நடந்திருக்குன்றது வந்து எனக்கு உண்மையிலேயே கசப்பா இருக்கு. சரி, உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து அறியப்படுத்துங்க, தெரியப்படுத்துங்க. சரி, இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குன்னு. இன்றைய நாள் ஒரு உற்சாகத்தோட தொடங்கினது சோகமான ஒரு நாளாக முடியுது. என்ன?
ஓகே, பாய்.